அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல் குரானிலும் ஹதீஸ்களிலும் சிறப்பிக்கப்பட்ட ஒரு நாள் தான் இந்த ஜும்மா நாள். மிக சிறந்த ஒரு நாள், நாட்களிலேயே மிக சிறந்த நாள் அப்படி சொல்வதிலிருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம் இது எப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான நாள் சொல்லிட்டு. ஒட்டுமொத்த பரக்கத்தையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும் ஒரு நாள் தான் இது. வாரத்திற்கு ஒரு முறை வருது. இந்த நாளோட ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்கிடாதீங்க. எப்படியெல்லாம் சரியா பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலமா உங்க வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் முசீபத்துகளும் நீங்கும். உங்க நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். நீங்க கேட்குற துவாக்களை பொறுத்து தான். அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த துவாவை சொல்ல போறேன். அதாவது இது ஒரு ஸலவாத், செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய ஸலவாத். வீட்டில் ரொம்ப கஷ்டம், பிரச்சனைகள், வறுமையா இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸலவாத்தை கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். ஏதாவது ரொம்ப முக்கிய ஒரு ஹாஜத்து நிறைவேறணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலும் இந்த ஸலவாத்தை நீங்க ஓதிக்கலாம். ஜும்மா நாள் தான் ஓதணும் இல்லை, எப்போ வேணாலும் ஓதி நீங்க துவா செய்யலாம். இதை சொல்ல போனா நீங்க மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னா நிறைய சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு இது பயன்படும். அவ்வளவு சிறந்த ஆழமான கருத்துக்கள் கொண்ட ஒரு ஸலவாத் இது. அந்த ஸலவாத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முறை முழுசா அதனோட பொருளை நீங்க உணர்ந்து படிச்சு பாருங்க. என்ன பொருள்னா, யா அல்லாஹ், உன்னுடைய அடியானும் உன்னுடைய தூதுவருமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் உனது அருளை இறக்கி வைப்பாயாக. சொல்லப்போனா இதுல நாம நமக்காக துவா செய்யல, அப்ப எப்படி நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும், எப்படி செல்வ வளம் பெருகும் சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இதுல நம்ம என்ன கேட்கிறோம்? அல்லாஹ்வின் அருள் யார் மீது பொழியணும்னு சொல்லி கேட்கிறோம். ஃபர்ஸ்ட் நமது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்கிறோம். அல்லாஹ்வின் அருள் அவர்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு. ஏன்னா நாம கேட்கணும் எப்பவுமே நபி அவர்களுக்கு நாம ஸலவாத் சொல்லணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் புரிகின்றான். மலக்குமார்கள் நபி அவர்களுக்காக துவா செய்கின்றார்கள். நாமும் துவா செய்ய வேண்டும். துவா செய்ய சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு கட்டளையிடுகின்ற விஷயம் இது. அதனால ஸலவாத்தை கண்டிப்பா நாம ஓதணும்.
டெய்லியும் ஓதணும். குறிப்பாக ஜும்மா நாளில் அதிகமாக ஓதணும். நாம ஓதுற ஸலவாத்தை மலக்குமார்கள் நபி அவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள். இன்னாருடைய மகன் இன்னாருடைய மகள் உங்களுக்காக ஸலவாத் சொல்லியிருக்கிறாங்க சொல்லிட்டு நம்ம பெயரை சொல்லி, நம்முடைய தகப்பன் பெயரை சொல்லி அங்க நபி அவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள் மலக்குமார்கள். அதோடு இல்லாம பெரிய ஒரு சிறப்பும் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிவான். ஒரே ஒரு முறை ஸலவாத் சொல்றதால 10 தவறுகளை மன்னித்து 10 அந்தஸ்துகளை உயர்த்துவான். அவ்வளவு சிறப்பிற்கு ஒரு முறை ஸலவாத் சொல்றதால. இந்த துவாவோட ஆரம்பத்துல நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லியிருக்கிறோம். இந்த துவாவை நீங்க ஒரே ஒரு முறை சொன்னாலே இவ்வளவு சிறப்புகள் இந்த நொடியே அல்லாஹ் உங்களுக்கு தந்திருப்பா. அடுத்து இந்த துவால நம்ம என்ன கேட்கிறோம்? அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் உனது அருளை இறக்கி வைப்பாயாக. இந்த உலகத்துல இது வரைக்கும் யாரெல்லாம் முஸ்லிமா ஆண்கள் பெண்கள் இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நாம துவா செய்கிறோம். எப்பவுமே நாம மற்றவங்களுக்காக துவா செய்யணும், நமக்காக மட்டும் துவா செய்யக்கூடாது. மற்றவர்களுக்காகவும் சேர்த்து துவா செய்யணும். அவர்களுக்கு அருளை வேண்டி இந்த துவாவில் நாம கேட்கின்றோம். இப்போ பொதுவா நம்ம கண்ணுக்கு எதிரே இல்லாத ஒரு முஸ்லிம் சகோதரருக்காக நம்ம துவா செய்யும் போது நம்முடைய பக்கத்துல ஒரு மலக்கு உக்காந்து இதே மாதிரி இவங்களுக்கும் கிடைக்கட்டும் சொல்லிட்டு துவா செய்வாங்களாம். இப்போ இந்த ஒரு துவாவில் நீங்க யாருக்காக துவா செய்றீங்க? முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் 1 2 எத்தனை ஆண்கள் பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்காக நீங்க துவா செய்றீங்க ஒரு சின்ன இந்த ஒரு துவால? அப்போ அத்தனை பேருக்காக நீங்க துவா செய்றீங்க. அப்போ ஒரு மலக்கு பக்கத்துல உட்காந்து என்ன சொல்லுவாங்க? இவங்களுக்கும் அதே மாதிரி அருள் கிடைக்கட்டும். அப்போ அந்த ஒரு செகண்டே உங்களுக்கு எத்தனை அருள் கிடைக்குது பாருங்க. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எத்தனை தவறுகள் மன்னிக்கப்படும், எவ்வளவு அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். சின்ன ஒரு துவா தான் இவ்வளவு சிறப்பு இருக்கு. துவா ஓதிய அடுத்த நொடியே இவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குகின்றான் இந்த ஒரு துவாவுக்காக. இப்போ இது மாதிரி துவாக்களை ஓதும் போது நமக்கு என்ன நடக்கும்? அந்த வீட்டில் என்ன நடக்கும்? அல்லாஹ்வின் அருள் இறங்கி கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் அருள் இறங்கும் அந்த வீடு எவ்வளவு ஒரு பரக்கத்தான ஒரு வீடா இருக்கும். எப்படிப்பட்ட முசீபத்துகளும் எல்லாமே விலகி போயிடும், வறுமை நீங்கிடும், நிச்சயமா செல்வம் வளம் பெருகும், உங்க வருமானத்துல நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். இதை நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது, இன்னைக்கு ஜும்மா என்றதால கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதிக்கிங்க. இந்த மாதிரி அதிக எண்ணிக்கையில ஓதும் போதே உங்களுக்கு நல்ல மனப்பாடம் ஆயிடும். மனப்பாடமா தெரிஞ்சா நாம எப்போ வேணும்னாலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஓதலாம். இதுக்காக நீங்க உது செய்யணும் அப்படிலாம் அவசியமே இல்லை. எந்த நிலையிலும் நீங்க வீட்டுல வேலை செய்றீங்களா, அப்ப கூட இந்த ஒரு ஸலவாத்தை நீங்க ஓதிக்கொண்டே இருக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்கும்போது நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். இப்போ அந்த துவாவை நாமும் ஓதிக்கலாம். ஓதுறதுன்னு முடிவு பண்ணிட்டு ஒரு 10 முறை ஓதிக்கலாம். ஏன்னா 10 முறை ஓதும் போதே அல்லாஹ்வின் அருள் இந்த ஒரு செகண்டே 100 முறை நம்ம மீது கிடைக்கும். இதுவே பெரிய விஷயம். நீங்க முடிஞ்சா இன்னும் அதிக எண்ணிக்கையில கூட ஓதலாம். வீடியோ லென்த்தா போகும் சொல்றதால நான் 10 முறை ஓதுறேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் அல்லாஹ்வின் அருள் உடனடியாக கிடைக்கணும். இந்த வீடியோ பார்த்த உடனே பலன் அடைய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில தான் நான் இத்தனை முறை ஓதுறேன். நீங்க தயங்காம கொஞ்சம் என் கூட சேர்ந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் அந்த பரக்கத்தை நிறைவாக பெறுவீர்கள். இப்ப நாம ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். என் கூட சேர்ந்து இந்த துவாவை நீங்கள் இப்போ ஓதி இருந்தீங்கன்னா இந்த நொடியே உங்களுக்கு அல்லாஹ்வின் அருள் 100 முறை கிடச்சிருக்கும். இப்போது 100 முறை கிடச்சிடுச்சே சொல்லிட்டு அவ்வளோதான் சொல்லிட்டு விட்டுடாதீங்க. இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. 10 முறை ஓதி இருப்பீங்க. இப்போமே ஓரளவுக்கு மனப்பாடம் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா சின்ன ஒரு ஸலவாத் தான், எளிய வார்த்தைகள், சீக்கிரமாக இது மெமரி ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டு வேலைகளும் இருக்கும்ல, அப்படியே நீங்கள் இதை ஓதிக்கிட்டே அப்படியே நீங்கள் வேலை செய்யுங்க. அப்போது நிறைவான உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்ததாக ஜும்மா தொழுதுட்டு அப்படியே உக்காந்து கொஞ்சம் எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. அது உங்கள் விருப்பம், எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அதே போல் அசர் இருக்குது பார்த்தீங்களா, அசர் தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. இது மிக சிறப்பான நேரம். ஜும்மா நாளின் அசர் மிக சிறப்பான நேரம். அந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. ஒரு 100 முறை நீங்கள் ஓதலாம். ஏன்னா 100 முறை ஓதுனா கூட ரொம்பலாம் இது டைம் எடுக்காது. அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் அப்படியே உக்காந்து இந்த செலவாத்தை ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகளை கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி வைப்பான். ஒரு பரக்கத்தான ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்கள் எல்லாருக்கும் அமையணும். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீக்கணும். ஒரு பரக்கத்தான சந்தோஷமாக நீங்கள் வாழணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.